பட்டமரம் துளிர்த்தது சிறுகதை. ஆசிரியர் ஜெயமணி அவர்கள். பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு நான் சென்றபோது மாலை 4 மணி இருக்கும். ஆஸ்பத்திரியின் நிர்வாக அதிகாரி எனது நெருங்கிய நண்பர். அவரை கண்டு சிறிது நேரம் அலாவுவதற்கே நான் அங்கு சென்றேன். வேறு ஒன்றுமில்லை. ஆஸ்பத்திரிக்கு உள்ளே தோட்டத்திலே தமது நோயாளிகளில் சிலரை நண்பர் கவனித்து கொண்டு இருந்தார். என்னை அறியாமல் என்னுடைய கண்கள் அந்த துரதிர்ஷ்டசாலிகளை நோக்கின. அவர்களில் குறிப்பாக ஒருவரை நான் உற்று பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவரது முகம் என் நண்பர் ஒருவருடைய முகத்தை ஞாபகப்படுத்தியது. இல்லை இல்லை, என் நண்பருடைய முகம் போலவே இருந்தது. திடுக்கிட்டேன். பர்மாவில் உள்ள என் நண்பருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை அவரை போன்ற முகச்சாயல் இவருக்கு இருக்கலாம் என்று எண்ணி மனதை சமாதானம் செய்து கொண்டேன். என்ன, அவரையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டார் அதிகாரியான என் நண்பர். பர்மாவிலே எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். இவரது முகம் அவரை போலவே இருக்கிறது. அதனால் தான் அப்படி பார்த்தேன் என்று சமாதானம் கூறினேன். இந்த சந்தேகமும் பிரம்மையும் இத்துடன் நின்றுவிடும் என்று நினைத்தேன். நண்பரிடம் வேறு ஏதோ பேச்சை எடுத்தேன். ஆனால் அவர் விடவில்லை. உங்கள் நண்பரின் பெயர் என்னவோ என்றார். அவரது பேச்சில் ஒருவித ஆர்வம் தொனித்தது. அவர் பெயர் கதிரேசன் என்றேன் ஆசிரத்தையாக. இவருடைய பெயரும் கதிரேசன் தான். இவரும் சமீபத்தில் பர்மாவிலிருந்து வந்தவர்தான் என்றார் நண்பர். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஆஸ்பத்திரி என் கண்களிலிருந்து மறைந்தது. எதிரில் நிற்கும் என் நண்பரை மறந்தேன். கதிரேசனின் முகம் ஒன்றுதான் என் கண்களின் எதிரே நிற்பது போல தோன்றியது. உடனே என்னையும் அறியாமல் என் மனதில் ஒரு வேகம் உண்டாயிற்று. விடுவிடுவென்று கதிரேசன் அருகில் சென்று, என்னை தெரியவில்லையா உங்களுக்கு என்றேன். கதிரேசன் சில வினாடிகள் என்னையே வெறித்து பார்த்தார். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை என்றார் சிரித்துக்கொண்டே. கதிரேசன் வேறு என்ன சொல்லி இருந்தாலும் அது அவ்வளவாக என்னுடைய மனதை கிளறுகிறாத. அதிர்ஷ்டசாலியாம், பாவம். உலகிலே துரதிர்ஷ்டத்தின் எல்லையை கண்டவர் ஒருவர் உண்டு எனில் அவர் கதிரேசன் தான். இவர் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் வசிக்கும்படி நேர்ந்ததை குறித்து நான் ஆச்சரியப்படவில்லை. கதிரேசன் வாழ்க்கையிலே ஏற்பட்ட சகிக்க முடியாத நிகழ்ச்சிகள் காரணமாக இவர் முன்பே உயிர் துறந்து இருந்தால் கூட நான் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன்.
இவ்விதம் நான் கூறியதை கேட்ட நண்பர், இவர் உயிரை போக்கிக் கொள்ள முயற்சி செய்ததால் தான் இன்று இந்த ஆஸ்பத்திரியிலே இருக்கிறார் என்றார். என்ன, அப்படியா? எனக்கு விவரமாக சொல்லுங்கள் என்று மிகுந்த ஆர்வத்துடன் அவரை கேட்டேன். உங்கள் நண்பரை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? அதை முதலில் சொல்லுங்கள். கதிரேசன் வாழ்க்கையின் பிற்பகுதியை எனக்கு தெரிந்த வரையிலும் சொல்லுகிறேன் என்றார் நண்பர் புன்னகையுடன். நான் சுருக்கமாக அவருக்கு கதிரேசனின் கதையை சொல்லத் தொடங்கினேன். ஒரு காலத்தில் பர்மாவிலே கதிரேசன் கோடீஸ்வரராக திகழ்ந்தார். ரங்கூன், மாண்டலே, மோல்மின் முதலிய பல நகரங்களிலும் அவருக்கு சொந்தமாக பல மாளிகைகளும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலபுலன்களும் இருந்தன. அரிசி வியாபாரம் அவர் கள்ளி அள்ளி கொடுத்தது. தேக்குமர வியாபாரத்திலே கொள்ளை கொள்ளையாக லாபம் வந்தது. இவற்றுடன் லேவாதேவி தொழிலும் சேர்ந்து கதிரேசனை கலியுக குபேரனாக்கிவிட்டது. அவருடைய முக்கியமான வேலைக்காரர்களில் அம்மாப்பேட்டை என்பவனும் ஒருவன். அம்மாப்பேட்டை என்று ஒருவனுக்கு பெயரா? வேடிக்கையாக இருக்கிறதே என்றார் நண்பர் இடைமறித்து. அவனுடைய உண்மையான பெயர் யாருக்கும் தெரியாது. அவன் சொந்த ஊர் அம்மாப்பேட்டை. அதனால் அம்மாப்பேட்டை என்ற பெயரை அவனுக்கு நிலைத்து விட்டது. அம்மாப்பேட்டைக்கு 30 வயது இருக்கும். அப்போது அவனது இளம் மனைவி இறந்துவிட்டாள் என்ற செய்தி கிடைத்தது. அவள் 3 வயது பெண் குழந்தையை விட்டுவிட்டு கண்ணை மூடிவிட்டாள். அந்த குழந்தையை பார்ப்பதற்காக அம்மாப்பேட்டை 6 மாதங்களுக்கு ஒரு தடவை இந்தியாவுக்கு செல்ல தொடங்கினான். கதிரேசன் 2 தடவைகள் பேசாமல் இருந்தார். 3வது தடவை அவன் ரஜா கேட்டபோது, எல, 6 மாசத்துக்கு ஒரு தடவை நீ ஊருக்கு உல்லாசமாக போய்விட்டால் இங்கு கடை வேலைகள் என்ன ஆவது? வெள்ளைக்காரனாங்காட்டியும் என்று கடிந்து கொண்டார். அந்த தடவை கதிரேசனிடம் கெஞ்சி கூத்தாடி ரஜாவிலே சென்ற அம்மாப்பேட்டை ஊரிலிருந்து திரும்பி வரும்போது 4 வயதான தன் அருமை குழந்தை உமையையும் தன்னுடன் அழைத்து வந்துவிட்டான். தமது அனுமதியின்றி அம்மாப்பேட்டை குழந்தையை அழைத்து வந்ததைக் கண்டு முதலில் கதிரேசன் ஆத்திரமடைந்தார். எனினும் நாளடைவிலே அவரது கோபம் தணிந்துவிட்டது. புதிது புதிதான ஆடையுடனும் இரட்டை பின்னலுடனும் குறு குருவென்ற விழிகளுடனும் காட்சியளித்த உமை வியாபாரம், கொள்ளை லாபம், ஆடம்பர அதிகாரம் இவற்றை தவிர வேறு எதையும் கண்டிராத கதிரேசனின் வறண்ட மனதில் கூட சிறிதளவு அன்பு உணர்ச்சி ஊறும்படி செய்துவிட்டாள். இருந்தாலும் குழந்தையை பார்த்து சிரிக்கவோ அவளை அருகில் நெருங்க விடவோ அவரது பாழும் கௌரவம் இடம் கொடுக்கவில்லை. தமது சிப்பந்திகளுடன் சேர்ந்து உரக்க சிரிப்பது கூட தமது கௌரவத்துக்கு களங்கத்தை உண்டாக்கிவிடும் என்று எண்ணுபவர் கதிரேசன். இருந்தாலும் ஏழை வேலைக்காரனின் குழந்தை என்பதற்காக அவர் உமையை வெறுக்காமல் இருந்தாரே, அதுவே பெரிய காரியம்தான்.
அம்மாபேட்டையின் நிலை எப்படியாக இருப்பினும் குழந்தை உமை எப்போதும் நல்ல ஆடை உடுத்தி குதூகலமாக குதித்து விளையாடி கொண்டிருந்தாள். அந்த குழந்தையிடம் அம்மாபேட்டை உயிரையே வைத்து இருந்தான் என்பதை சொல்லவா வேண்டும். மற்ற சிப்பந்திகளும் குழந்தையிடம் மிகவும் அன்புடன் இருந்து வந்தார்கள். உள் விஷயம் தெரியாதவர்கள் உமை கதிரேசனின் குழந்தை என்றே நினைத்தனர். இவ்வாறு சிலர் நினைத்ததுதான் உமையின் உயிருக்கே உலையாக முடிந்தது. ஒரு நாள் மாலை 7, 7:30 மணி இருக்கும். உமையை பூங்காவுக்கு அழைத்துச் சென்றிருந்த இரண்டு பையன்களும் அலறிக்கொண்டு ஓடி வந்தனர். ஐயோ, குழந்தையை யாரோ தூக்கி கொண்டு மோட்டாரிலே சென்று விட்டார்களே என்று தட்டு தடுமாறிக்கொண்டு சொன்னார்கள். அவ்வளவுதான். கதிரேசன் கடை அல்லோல கல்லோலப்பட்டது. சிலர் ஒன்றும் தோன்றாமல் பூங்காவுக்கு ஓடினார்கள். கதிரேசன் கூட பிரமித்து உட்கார்ந்து விட்டார். எங்கு தேடியும் குழந்தை கிடைக்கவில்லை. நாட்கள் ஓடிக்கொண்டு இருந்தன. போலீசுக்கும் அறிவிக்கப்பட்டது. 10 நாட்கள் கழித்து கதிரேசனுக்கு ஒரு மர்மமான கடிதம் வந்தது. உங்கள் குழந்தையை நீங்கள் மறுபடியும் உயிருடன் பார்க்க வேண்டுமானால் 50,000 ரூபாய் கொடுக்க வேண்டும். 7ஆம் தேதி இரவு 10 மணிக்கு கியூபா சதுக்கத்துக்கு மேற்கே ஒரு பையன் வெள்ளை குள்ளா போட்டு கொண்டு நிற்பான். அவனிடம் தொகையை கொடுத்துவிட்டால் நிச்சயமாக நீங்கள் குழந்தையை திரும்ப பெறலாம். போலீசுக்கு அறிவித்து சூழ்ச்சி செய்தால் உங்களுக்கு பெரும் அனர்த்தம் நேரும். கண்டிப்பாக அறியவும். கொள்ளைக்காரர்களிடமிருந்து வந்திருந்த இந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு கதிரேசன் வெகுநேரம் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு ஒன்றுமே தோன்றவில்லை. 500 1000 என்றாலும் கொடுத்து தொலைத்திருப்பார். ஒரு வேலைக்காரனின் குழந்தையை மீட்க 50,000 ரூபாய் கொடுப்பதா? உமை தன் குழந்தை அல்ல, வேலைக்காரனின் குழந்தை என்பதை கொள்ளைக்காரர்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவது? அந்த விதம் தெரியப்படுத்தினால் ஈட்டுத்தொகை குறைந்துவிடும். ஆனால் அதை தெரியப்படுத்துவதற்கு வழி எதுவுமே அவருக்கு புலப்படவில்லை. மேற்படி கடிதம் கிடைத்த விவரம் கடையிலே இருந்த ஓரிருவருக்குத்தான் தெரியும். எனவே கதிரேசன் அந்த விஷயத்தை வேறு யாருக்கும் தெரியாமல், முக்கியமாக அம்மாப்பேட்டைக்கு தெரியாமல் அமுக்கிவிட்டார். நாட்கள் ஆக ஆக குழந்தை காணாமல் போனதால் கதிரேசன் கடையிலே ஏற்பட்ட பரபரப்பு அடங்க தொடங்கியது. குழந்தை போனது போனதுதான். அம்மாப்பேட்டை சம்பந்தப்பட்ட வரையிலும் இந்த உலகத்தையும் அவனையும் இணைத்திருந்த ஒரே ஒரு பிணைப்பும் அறுந்துவிட்டது. எனவே அவன் 35 வயதிலேயே வாழ்க்கையில் ஊக்கம் உற்சாகம் எதுவுமற்ற நடைப்பிணம் ஆகிவிட்டான். வருஷத்துக்கு வருஷம் கதிரேசனின் கை ஓங்கி வந்தது. யுத்த பீதி காரணமாக விலைவாசிகளும் ஏறத் தொடங்கியதால் அரிசி வியாபாரத்திலும் தேக்கு ஏற்றுமதியிலும் கதிரேசனுக்கு லட்சக்கணக்கில் லாபம் கிடைத்தது. ஏராளமான தொகையை பாங்கியிலே போட்டார். புதிதாக நிலங்கள் வாங்கினார். வைர கற்களாக வாங்கி ஒருவருக்கும் தெரியாமல் இரும்பு பெட்டிக்குள் வைத்தார். கதிரேசனுக்கு பிரிட்டிஷ் அதிகாரிகள் கூட மரியாதை செலுத்த தொடங்கினார்கள். பொது மக்களிடையே மாத்திரமல்ல, அரசாங்கத்தில் கூட கதிரேசனின் மதிப்பும் செல்வாக்கும் மேலே மேலே உயர்ந்து கொண்டே போயின.
இதுவரையிலும் நான் கூறிய வரலாறை மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த நண்பர், அந்த சந்தர்ப்பத்தில் தான் யுத்தம் வந்ததோ என்று கேட்டார். அதை சொல்லத்தான் வாயெடுத்தேன். அதற்குள் நீங்களே சொல்லிவிட்டீர்கள். ஆமாம், கதிரேசனின் அதிர்ஷ்ட கிரகம் உச்ச நிலையை அடைந்த போதுதான் இரண்டாவது உலகமகா யுத்தம் மூண்டது. இதிலிருந்துதான் கதிரேசன் வாழ்க்கையின் இரண்டாவது அத்தியாயம் ஆரம்பமாகிறது என்று கூறிவிட்டு மேலும் சொல்லுவதற்காக தொடங்கினேன். அதுவரையிலும் பணக்குன்றின் மீது சுகபோகங்களில் திளைத்து கொண்டிருந்த கதிரேசனின் ஆனந்த வாழ்க்கையிலே யுத்தமானது பெரும் திருப்பத்தை உண்டாக்கியது. பர்மாவிலே கோர யுத்தம் நடந்ததால் கதிரேசனுக்கு சொந்தமான பெரும்பாலான வீடுகளும் வெடிகுண்டு வீச்சுக்கு இலக்காகி தரை மட்டமாயின. அவரது வியாபாரம் அடியோடு குன்றியது. யுத்தத்தின் போது கருப்பு மார்க்கெட்டில் பலர் ஏராளமான தொகையை சம்பாதித்தார்கள். எனினும் கதிரேசனுக்கு பல விதத்திலும் நஷ்டமே ஏற்பட்டது. பதினாயிரக்கணக்கான அரிசி மூட்டைகளை ஜப்பானிய இராணுவ அதிகாரிகள் அதிகாரத்துடன் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இடிந்த பாலங்களை செப்பனிடுதலில் கதிரேசன் கடை தேக்குகள் காலியாயின. கதிரேசனுக்கு சொந்தமான மோட்டார்களை கூட ஜப்பானியர்கள் இராணுவ உபயோகத்துக்கு எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். எனவே அவர் வீட்டிலேயே அடைந்து கிடக்கும்படி நேர்ந்தது. எப்போதாவது குழந்தை உமையின் கொஞ்சம் முகம் அவரது அகக்கண் முன்னால் வந்து நிற்கும். அவர் அப்போது அடையும் மனவேதனையை வர்ணிக்கவே முடியாது. இந்த விதம் கதிரேசன் வாழ்க்கையிலே நாட்களும் மாதங்களும் ஓடிக்கொண்டு இருந்தன. யுத்த காலத்தில் அவருக்கு 4 ஆண்டுகள் செல்லுவது 40 ஆண்டுகள் செல்லுவது போல தோன்றியது. கடைசியில் ஒரு வழியாக யுத்தம் முடிந்தது. கதிரேசனின் வாழ்க்கையின் மூன்றாவது அத்தியாயமும் ஆரம்பம் ஆயிற்று. யுத்தம் முடிந்ததும் கதிரேசன் பெருமூச்சு விட்டார். சில ஆண்டுகளில் தாம் இழந்த சொத்துக்களை மறுபடியும் பெற்றுவிடலாம் என்ற நம்பிக்கை அவருக்கு ஏற்பட்டது. ஆனால் அந்த நம்பிக்கை வீண் என்பது சில நாட்களில் தெரிந்துவிட்டது. அதன் பிறகுதான் கதிரேசனின் துரதிருஷ்ட சக்கரம் வேகமாக சுழலத் தொடங்கியது. கதிரேசனின் வியாபாரம் மீண்டும் உருவாவதற்குள் பர்மா சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரம் அடைந்ததும் அடையாததுமாக பர்மிய சர்க்கார் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வரலாயினர். அந்த சட்டங்கள் இந்தியர்களை மிகவும் பாதித்தன. அதிகம் வளர்த்துவானேன்? பர்மா சர்க்காரின் நில ஆர்ஜித சட்டத்தின் விளைவாக கதிரேசன் பெரும்பாலான ஸ்தாவர சொத்தையும், அதாவது பதினாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களையும் சரியான ஈட்டுத்தொகை எதுவுமின்றி இழக்கும்படி நேர்ந்தது. சென்ற மகா யுத்தத்துக்கு பிறகு கதிரேசனுக்கும் எனக்கும் தொடர்பு இராமல் போய்விட்டது.
எனினும் பர்மாவிலிருந்து அப்போது வந்தவர்கள் மூலமாக கோடீஸ்வரர் கதிரேசன் எல்லா சொத்துக்களையும் இழந்துவிட்டார் என்று கேள்விப்பட்டேன். அதன்பின் இன்றுதான் எதிர்பாராத விதமாக இங்கு இவரை பார்க்கிறேன். நான் இந்த விதம் சொல்லிவிட்டு நண்பரை பார்த்தேன். கதிரேசனை பற்றி எனக்கு தெரிந்தவற்றை சொல்லிவிட்டேன். பிறகு அவர் நிலை எப்படி ஆயிற்று, அவர் இங்கு வர காரணம் என்ன என்ற விவரங்களை எல்லாம் தாங்கள்தான் சொல்ல வேண்டும் என்றேன். நண்பர் ஒரு கணைப்பு கணைத்தார். கதிரேசன் வாழ்க்கையின் மற்ற அத்தியாயங்களை நான் கூறிவிடுகிறேன் என்ற பூர்வ பீடிகையுடன் ஆரம்பித்தார். அடிமேல் அடி அடித்ததன் காரணமாக கதிரேசன் துரும்பாக இளைத்து விட்டார். அவரது உடல்நிலையும் அவ்வளவு திருப்திகரமாக இல்லை. எனவே தமக்கு உதவியாக கதிரேசன் இந்தியாவிலிருந்து தமது புதல்வன் சாத்தப்பனை தெரிவித்தார். சாத்தப்பனுக்கு அந்த வருஷம்தான் கல்லூரி படிப்பு முடிந்திருந்தது. எனவே தந்தைக்கு தொண்டு செய்ய அவனுக்கு எந்த விதமான தடையும் இருக்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் தான் பர்மாவை அரசியல் பூகம்பங்கள் அல்லோலகல்லோலப்படுத்தியன. கரேன் கலகக்காரர்கள் பல நகரங்களை கைப்பற்றி கொண்டார்கள். பர்மா தலைநகருக்கும் ஆபத்து ஏற்படும் போல இருந்தது. பர்மா அரசாங்கம் கலகக்காரர்களை அடக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்தது. பர்மா முழுவதும் கலகக்காரர்கள் வசமாகி அவர்களுடைய ஆட்சி ஏற்பட்டுவிடுமோ என்ற மக்கள் மனம் கலங்கினார்கள். ஒரு நாள் இரவு 12 மணி இருக்கும். கதிரேசன் மாளிகை ஒரு சிறிய போர்க்களமாக மாறியது. கரேன் கலகக்காரர்களில் 100 பேருக்கும் மேல் எந்திர துப்பாக்கிகளுடன் வந்து சந்தடி இல்லாமல் வேலைக்காரர்களை மிரட்டி கதிரேசன் இருக்கும் அறையை காட்டிவிடும்படி கூறினர். வேலைக்காரர்கள் நடுநடுங்கி போய் மாடியை சுட்டி காட்டினார்கள். ஆனால் அவர்களில் ஒருவன் மாத்திரம் இமை கொட்டும் நேரத்தில் மாடிப்படியில் ஏறி ஓடினான். கொள்ளை கொள்ளை, கதவை தாளிட்டுக் கொள்ளுங்கள் என்று வீறிட்டு கத்தினான். கதிரேசன் வாரி சுருட்டி கொண்டு எழுந்து கதவை தாளிட்டு கொண்டு விட்டார். ஆனால் அடுத்த வினாடி அந்த வேலைக்காரனின் உடல் துப்பாக்கி ரவைகளால் சல்லடை கண்கள் போல துளைக்கப்பட்டு விட்டது. அவன்தான் அம்மாபேட்டை. கலகக்காரர்கள் சந்தடி செய்யாமல் தங்கள் நோக்கத்தை நிறைவேற்ற முயற்சி செய்தார்கள். அம்மாபேட்டை கூச்சலிட்டு விட்டதால் அவர்கள் அந்த விதம் செய்ய முடியவில்லை. எனினும் கூட சந்தடிக்கெல்லாம் அவர்கள் பயந்தவர்களா? ஒரு சர்க்காரையே ஆட்டி வைக்கும் வல்லமை வாய்ந்தவர்கள் அல்லவா? அரை மணி நேரத்துக்குள் அவர்கள் தங்கள் வேலைகளை எல்லாம் முடித்து கொண்டு போய்விட்டார்கள். உயிர் பிழைத்தால் போதும் என்று எண்ணிய வேலைக்காரர்கள் இரும்பு பெட்டி இருக்கும் நிலவரையை காட்டவே அதை கொள்ளைக்காரர்கள் உடைத்து ஏராளமான வைர கற்கள் அடங்கிய மூட்டையை தூக்கி கொண்டார்கள். கதிரேசன் அறையின் இரும்பு கதவு தாளிடப்பட்டு இருந்ததால் அவர்கள் அதை உடைக்க முற்பட்டு நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. ஏனெனில் அவரை காட்டிலும் பெரிய பொக்கிஷம் அவர்களின் கைக்கு கிடைத்துவிட்டதல்லவா? அரை மணி நேரம் கழித்து வேலைக்காரர்கள் வந்து கூப்பிட்ட பின்தான் கதிரேசனுக்கு உயிர் வந்தது. கொள்ளைக்காரர்கள் போய்விட்டார்கள் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொண்ட பின்னர்தான் அவர் கதவை திறந்தார். கதவை திறந்ததும் அவர் கேட்ட முதல் கேள்வி, சாத்தப்பன் எங்கே என்பதுதான். எல்லா வேலைக்காரர்களும் சின்ன எஜமான் எங்கே, சின்ன எஜமான் எங்கே என்று கேட்டுக்கொண்டே அங்கும் இங்குமாக ஓடினார்கள். பரபரப்பிலும் சந்தடியிலும் சாத்தப்பனை யாரும் கவனிக்கவில்லை. கடைசியாக அவன் அறைக்கு சென்றபோது அந்த அறை அலங்கோலமாக கிடந்தது. சில நிமிஷ நேரத்தில் உண்மை தெரிந்துவிட்டது. சாத்தப்பனை கொள்ளைக்காரர்கள் தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். கதிரேசன் சாத்தப்பா சாத்தப்பா என்று கதறினார். அன்று இரவே அவருக்கு கடுமையான ஜுரம் ஏற்பட்டுவிட்டது. ஜுரத்திலே தன் அருமை புதல்வன் பெயரையே முணுமுணுத்து கொண்டிருந்தார். பிரபல டாக்டர்கள் வந்து சிகிச்சை செய்ததில் கதிரேசனின் உயிர் காப்பாற்றப்பட்டது. ஆனால் அவரது மனவியாதி குணம் அடையவில்லை. புத்தி பேதலித்து விட்டது. கதிரேசன் சித்த சுவாதீனம் இழந்தார். இப்போதுதான் கதிரேசன் வாழ்க்கையின் இறுதி அத்தியாயம் ஆரம்பமாகிறது என்று சொல்லிக்கொண்டே நண்பர் மேலே தொடர்ந்தார். சாத்தப்பனை கொள்ளைக்காரர்கள் இழுத்துச் சென்று நோய்வாய்ப்பட்டிருந்த தங்கள் தலைவன் முன்னிலையில் கொண்டு போய் நிறுத்தினர். கோடீஸ்வரனான கதிரேசன் மீது வஞ்சம் தீர்க்க வேண்டும் என்று வெகு காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த தலைவனுக்கு அவரது புதல்வனை கண்டதும் மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. இவனை இழுத்து கொண்டு போய் தனி அறையிலே அடைத்து வையுங்கள், 2-3 நாட்களிலே முடிவை சொல்லுகிறேன் என்றான் கள்ளர் தலைவன். உடனே கொள்ளைக்காரர்கள் சாத்தப்பனை முரட்டுத்தனமாக இழுத்து கொண்டு போனார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. கொள்ளை தலைவனின் அருகிலிருந்த அவனது மகள் அந்த இளைஞனின் நிலையைக் கண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். தலைவன் திடுக்கிட்டான். அவனது கொள்ளைக்கார கல் நெஞ்சம் கரையத் தொடங்கியது. ஏனெனில் இதுவரையிலும் அவன் தன் மகள் அழுது பார்த்ததே இல்லை. அவள் அழுகை என்றால் என்ன என்பதை தெரியாமல் வளர்ந்தவள். அவ்வளவு செல்வமாக அவளை வளர்த்து வந்தான். எனவே அவள் முன்பின் தெரியாத ஒரு இளைஞனின் நிலையைக் கண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கியதும் தலைவனின் கண்கள் திடீரென்று திறந்தன. கண்ணே, அழாதே, என்ன செய்ய வேண்டும் சொல்லு என்றான். அவள் தலையை அன்புடன் வருடி கொடுத்தான். இந்த உலகிலே அந்த ஒரு ஆத்மா விஷயத்தில்தான் அவன் மனதில் அன்புக்கு இடம் உண்டு. அந்த இளைஞனை ஒன்றும் செய்யாமல் விட்டுவிடச் சொல்லுங்கள் என்றாள். குப்பையில் தோன்றிய அந்த மாணிக்கம் கண்ணீரை துடைத்து கொண்டே. இதை கேட்டதும் கொள்ளை தலைவனின் தலை சுழன்றது.
அவன் கண் முன்னால் ஒரு புதிய உலகம் தோன்றியது. தனக்கு வயதாகிவிட்டது. இந்த உலக வாழ்வு இன்னும் அதிக காலம் இல்லை என்பதை அவன் உணர்ந்திருந்தான். தன் மகளின் எதிர்காலத்தை பற்றிய ஒரு கவலையை தவிர அவனுக்கு வேறு எந்த விதமான கவலையும் இல்லை. இப்போது அதற்கொரு வழி பிறந்துவிட்டது போல அவனுக்கு தோன்றியது. தன் மகளின் விதியை தன் சகாக்களின் கையிலே ஒப்புவிக்க அவன் விரும்பவில்லை. அதிகம் சொல்லுவானேன்? தலைவன் தன் சகாக்களிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தான். அவர்களும் தலைவனின் கடைசி விருப்பத்துக்கு தடையாக இருக்கவில்லை. சாத்தப்பனும் தன் உயிரை காப்பாற்றிய பெண்ணை நிராகரிக்கவில்லை. அந்த பெண் தலைவனின் சொந்த பெண் அல்ல என்பதும் அவனது வளர்ப்பு பெண் என்பதும் தெரிந்தபோது சாத்தப்பனுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி கொஞ்ச நஞ்சமல்ல. அந்த பெண் யாரோ பர்மிய பெண்ணாக இருக்கும் என்று எண்ணுகிறீர்களோ? அதுதான் இல்லை. அவள்தான் கதிரேசனின் வேலைக்காரர்களில் ஒருவனான அம்மாப்பேட்டையின் பெண். கொள்ளைக்காரர்கள் தூக்கி வந்தது ஒரு வேலைக்காரனின் பெண் என்பது பிறகுதான் தலைவனுக்கு தெரிந்தது. எனவே அவன் அதை தன் வளர்ப்பு பெண்ணாக கொண்டான். கொடிய குணமுள்ள தலைவனுக்கு அன்பு செலுத்த ஒரே ஒரு குழந்தை கிடைத்தது. மனசாட்சியால் சித்திரவதைக்கு உள்ளாகி வந்த அவனுக்கு பெரும் ஆறுதலாக அது இருந்தது. சாத்தப்பன் அழகிய பருவ பெண்ணாக விளங்கிய உமையுடனும் பல லட்சக்கணக்கான ரூபாய் பெருமானமுள்ள நவரத்தின கற்களுடனும் கொள்ளைக்காரர்களிடமிருந்து திரும்பி வந்ததைக் கண்டு ஊரே அதிசயத்தில் ஆழ்ந்தது. ஆனால் பாவம் உமையை கண்டு களிக்க அம்மாப்பேட்டை உயிருடன் இல்லை. கதிரேசனுக்கு புத்தி பேதளித்து விட்டதால் சாத்தப்பன் உயிருடன் திரும்பி வந்ததைக் கண்டு ஆனந்தப்படுவதற்கு முடியாமல் போயிற்று. சாத்தப்பன் பர்மாவில் மீதமிருந்த சொத்துக்களை எல்லாம் விற்றுவிட்டு சென்னைக்கு கப்பலில் வந்து கொண்டிருந்த போது ஒரு நாள் நடுநிசிக்கு கதிரேசன் கப்பல் மேல் தளத்திலிருந்து கடலை வெறித்து பார்த்து கொண்டு இருந்தார். மேல் தளத்தின் ஓரத்திலே அவர் நின்று கொண்டும் இருந்தார். விழித்து கொண்ட சாத்தப்பன் அலறி புடைத்து கொண்டு போய் பார்த்தான். இன்னும் சிறிது தாமதித்திருந்தால் கதிரேசன் கடல் கொண்டு போயிருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை சாத்தப்பனும் உமையும் இங்கு வருவது உண்டு. கதிரேசன் குணமடைய 10,000 கணக்கில் செலவு செய்ய சாத்தப்பன் தயாராக இருந்தான். ஆனால் அவன் அவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. கதிரேசனின் நிலைமை நாளுக்கு நாள் குணமடைந்து வருகிறது. இன்னும் சில மாதங்களில் அவர் பூரணமாக குணமடைவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இந்த விதம் என் நண்பர் கூறி முடித்ததை கேட்டபோது என் காதுகளையே நான் நம்ப முடியவில்லை. கதிரேசன் தெரிந்தோ தெரியாமலோ தம்மை அதிர்ஷ்டசாலி என்று கூறியதில் தவறு எதுவும் இல்லை. அடியோடு பட்டுப்போன கதிரேசனின் வாழ்க்கை எதிர்பாராத விதத்திலே மறுபடியும் துளிர்க்க தொடங்கியது பேராச்சரியம் அல்லவா? அன்பானவர்களே, ஜெயமணி அவர்கள் எழுதிய பட்டமரம் துளிர்த்தது சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.